வணக்கம். கொஸ்டின் கவனிங்க. பதினாலு மீட்டர் விட்டமும் இருபது மீட்டர் ஆழமும் உள்ள ஒரு கிணறு உருளை வடிவில் வெட்டப்படுகிறது. அவ்வாறு வெட்டும் போது தோண்டி எடுக்கப்பட்ட மண் சீராக பரப்பப்பட்டு இருபது மீட்டர் மற்றும் பதினாலு மீட்டர் அளவுகளில் அடிப்பக்கமாக கொண்ட ஒரு மேடையாக அமைக்கப்பட்டால் அம்மேடையின் உயரம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு கிணறு வெட்டப்படுது. அப்ப கிணறு வெட்டும் போது அதோட மண்ணு ஃபுல்லா அதோட வால்யூம் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ உருளைங்கிறதுனால உருளையின் கன அளவு நமக்கு தெரியணும். உருளையின் கன அளவு formula pi r square h. ஓகேங்களா? இந்த மண்ணை அப்படியே என்ன பண்றாங்க, பக்கத்துல கொண்டு கொட்டுறாங்க. அதோட வால்யூம் தெரியறதுக்கு கனசெவகமா அது மேடை வந்து கனசெவகமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதோட வால்யூம் என்ன, L into B into H. ஓகேங்களா? Base, length, height. So இதை நம்ம சால்வ் பண்ணா நமக்கு இந்த ஹைட்டு நமக்கு கிடைச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பை ஆர் ஸ்கொயர் ஹெச். அப்போ twenty two twenty two by seven into பாருங்க, விட்டம் வந்து கிணற்றோட விட்டம் வந்து பதினாலு மீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அதுல பாதி ஆரம் எவ்வளவு, ஏழு மீட்டர் இன்று ஏழு மீட்டர் இன்று உயரம் இருபது அடி ஆழம் சொல்லியிருக்காங்க, அதான் உயரம் இன்று இருபது ஈக்குவல் டு வெட்டி மண்ணு வெளியே வந்தாச்சுன்னா இந்த மாதிரி மேடை அமைக்கிறாங்க. ஸோ அதோட லென்த் எவ்வளோ சொல்லிட்டாங்க, இருபது மீட்டர் பதினாலு மீட்டர் சொல்லிட்டாங்க லென்த்தும் பெருத்தும். அப்போ இருபது இன்று பதினாலு இன்று ஹச் நமக்கு தெரியாது. ஓகேங்களா? இப்போ இந்த ஹச் நம்ம கண்டுபிடிக்க அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த டுவெண்ட்டி இந்த டுவெண்ட்டி கேன்சல் பண்ணிடலாம். அதில் ஒன் செவன் சார், இது டூ செவன் சார். அடுத்து இந்த செவனும் இந்த செவனும் கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து இந்த டூ இங்கே கேன்சல் பண்ணீங்கன்னா eleven two sir twenty two. அங்கே ஹச் மட்டும் தான் இருக்கும், இங்கே லெவன் இருக்கு. So H is equal to எவ்வளவு, லெவன் மீட்டர். ஸோ உயரம் வந்து பதினோரு மீட்டர் அதோட உயரமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.